ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவையாறு ஆண்டவர் அசோகா அல்வா. திரு ராம் ஐயர் அவர்கள் தான் இந்த அல்வா செய்முறையை கண்டுபிடிச்சாருங்க. எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் ஒரு போர் ஏற்பட்டது. அப்போ கோதுமை தட்டுப்பாடு இருந்தது. அதனால் கோதுமை அல்வா செய்ய முடியல. இதுக்கு மூலப்பொருளாக வேறு என்ன வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசித்து பாசிப்பருப்பை வச்சு அல்வா செஞ்சு அதுக்கு அசோகா அப்படின்னு பேர் வச்சவரும் ராம் ஐயர் அவர்கள் தாங்க. இவருடைய காலத்துக்கு அப்புறம் திரு கணேசமூர்த்தி அப்படிங்கிறவங்ககிட்ட செய்முறையையும் அந்த கடையையும் அவர் ஒப்படைச்சதாக சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட திருவையாறு அசோகா அல்வா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு கோபுரமாக எடுத்துருக்கேங்க. இது நல்லா கழுவிடுங்க. நூறு கிராம் அளவு தாங்க இருக்கும். நல்லா கழுவிட்டேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு பாத்திரத்தில் இந்த பாசிப்பருப்பு வச்சு மூடி அஞ்சு விசில் வர அளவுக்கு வச்சு எடுங்க. நம்ம பாசிப்பருப்பை கடைஞ்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக கடையணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா நம்ம முதல்ல மசிச்சு விட்டுக்கலாம். அசோகா அல்வா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப சீக்கிரமே நம்ம செஞ்சிடலாம். பருப்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நான் கலந்துக்கிறேங்க. தேவைன்னா மட்டும் தண்ணி கலந்துக்கோங்க. நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா விட்டுடுங்க. வேக வச்ச பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அஞ்சு ரவுண்டு அடிச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸாக ஆகிடுங்க. அப்போ தான் அல்வா செய்கிறப்ப நம்ம வாயில் போட்டதும் அப்படியே கரைஞ்சி ஓடும். இப்போ பாருங்கள், அல்வா செய்கிறதுக்கு இந்த பதம் கரெக்டாக இருக்குங்க. எடுத்து இன்சைடு வச்சுடுங்க. பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இது ரெண்டையுமே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஜாதிக்காயை ஒரு கல் வச்சு இடிச்சுக்கிட்டேங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம ட்ரையாக அரைச்சி இன்சைடு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன டம்ளரில் தான் அளவு எடுத்திருக்கேன் அல்வாக்கு. இந்த டம்ளருக்கு அளவாக அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் ஜாதிக்காய் பொடி. மீதி பொடியை ஒரு பவுலில் எடுத்து வைங்க, டீ போடுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். மிக சிறிய அளவு பச்சை கற்பூரம், இதை நல்லா பொடியாக நுணுக்கி அது கூட சேர்த்துக்கோங்க. இது மூணையும் சேர்த்து கலந்து இன்சைடு எடுத்து வச்சிடுங்க. வேற ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் கலந்து இன்சைடு எடுத்து வச்சிடுங்க.
ஒரு இண்டோலியம் வாணல் எடுத்துக்கோங்க. நல்லா கனத்த வாணலாக இருக்கணுங்க. இதில் அரை டம்ளர் நெய் சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளந்து நெய் எடுத்து வச்சுக்கோங்க. இண்டோலியம் பேன் இல்லாதவங்க நான்ஸ்டிக் பேன் இருந்தால் அதுலேயும் நீங்கள் அல்வா செய்யலாங்க. நெய் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கோதுமை மாவு அரிசி மாவு கலந்து வச்சிங்க இல்லையா, இதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. கட்டி கட்டிடும், அதனால் ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. நெய் பத்தலை, இன்னும் ஒரு கால் டம்ளர் நெய் சேர்த்துக்கோங்க. லேசாக கலர் மாறுற வரைக்கும் நெய்யில் வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். மாவோட கலர் மாறினதுமே ரெடி பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. பதம் தப்புச்சுன்னா சர்க்கரை கட்டின மாதிரி ஆகிடுங்க. அதனால் ரொம்ப கவனமாக செய்யுங்க. ஃபுல் சிம்மில் வச்சுடுங்க மாவு சேர்த்து கலக்கிறப்ப. நல்லா கலந்து விட்டுட்டு மேற்கொண்டு ஒரு அரை டம்ளர் நெய் சேர்த்து கலந்து விடுங்க. ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. சீக்கிரமே அல்வா ரெடி ஆகிடும். அதனால் பக்கத்துலேயே இருந்து கிளறிட்டே இருங்க. பாசி பருப்பை சேர்த்ததுமே ஒரு ரெண்டு நிமிஷம் விடாமல் கிளறுங்க. நல்லா வெந்தும் வரும், திரண்டும் வருங்க. அது வரைக்கும் கிளறுங்க. இதோ பாருங்கள், வாணலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்ததுமே கிளற கிளற கொஞ்சம் தண்ணியாகி திரும்ப உங்களுக்கு கெட்டி கொடுக்கும். சர்க்கரைலாம் நல்லா கலந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மேற்கொண்டு ஒரு அரை டம்ளர் நெய் சேர்த்து கலந்துக்கிட்டே இருங்க. நெய் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இழுத்துக்கிட்டு திரும்ப விட்டு வருங்க. அது மட்டும் இல்லாமல் வாணலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அது வரைக்குமே கலந்துக்கிட்டே இருங்க. வாணலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது பாருங்கள். பெரட்ட பெரட்ட அங்கே பாருங்கள், வாணலில் ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. அல்வாவில் கலர் பொடி நல்லா கலந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் சேர்த்து மீதி இருக்க நெய்யும் சேர்த்துக்கோங்க. வறுத்த முந்திரி பருப்பு ஒன்றரை பிடிச்ச அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உலர்ந்த திராட்சையும் ஒன்றரை பிடிச்ச அளவுக்கு வறுத்து சேர்த்துக்கோங்க. இதில் ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையுமே இழுத்துக்கிட்டு திரும்ப உங்களுக்கு விட்டு கொடுக்கும். இதை பாருங்கள், விடாமல் இது மாதிரி கிளறிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மினு மினுன்னு மேலே நெய் நல்லா தெரியுது பாருங்கள். நம்ம வாணலில் பெரட்டணும் அப்படின்னா வாணலில் ஒட்டாமல் வரணும். உங்கள் கைகளால் தொட்டு பாருங்கள், அப்போவும் உங்களுக்கு நெய் ஒட்டணும், அந்த அல்வா ஒட்டக்கூடாது. அது கரெக்டான பதங்க உங்களுக்கு.
இந்த பாருங்கள், நல்லா திரண்டு வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அசோகா அல்வா ரெடி ஆகிருக்கு. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு இந்த மொத்த ப்ராசஸ்மே முடிஞ்சிடுங்க. ரொம்ப சூப்பரான திருவையாறு ஆண்டவர் அசோகா அல்வா ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். So tasty, so healthy Ashoka halwa ready. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.